வெளியில் போயிட்டு மீனா வீட்டுக்கு வர்றாங்க. உடனே விஜயா கேட்குறாங்க, ஆமாம் எங்கே போயிட்டு வர்ற, சமைக்காமல் கொள்ளாமல் நீ எங்கே போயிட்டு வர்ற? நான் வந்து கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன் அத்தை, பூவெல்லாம் கொடுத்துட்டு வரேன். ஆமாம் ஆமாம் போய் முதல்ல வேலையை பாரு, பூ கொடுத்துட்டு வரலாம் பூ. ஏன் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதா அத்தை? உங்களுக்கு எதுவும் நடந்தது போனது வந்தது எதுவுமே உங்களுக்கு தெரியாதா? என்ன என்ன நடந்துச்சு? என்ன ரொம்ப திமிரா பேசுகிற? நான் திமிரா பேசலை, உங்களுக்கு எதுவுமே தெரியாது பாருங்கள். நீங்கள் தான் வந்து எனக்கு நடந்ததை பார்த்துட்டு, நான் வந்து 2 லட்ச ரூபா பணத்தை இழந்ததை பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க? இது சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிடலை, அதை கொண்டாடலை நீங்கள். அதெல்லாம் நான் செய்யலை, எனக்கு சாப்பிடணும்னு தோணுச்சு, அதனால் நான் ரவியை சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னேன். இதுக்கு போய் நீ என்னென்ன பேசுகிற, எல்லாம் தெரியும் அத்தை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெடுக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க மீனா. அப்போ வந்து என்ன பண்ணுறாரு இவர் அண்ணாமலை வந்து, என்னம்மா மீனா என்ன சத்தம் இங்கே? ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே வந்து விஜயா பார்த்து, என்ன என்ன கத்திக்கிட்டு கிடக்குற, இந்த கத்துற வேலையை விடவே மாட்டியா நீ அப்படின்னு சத்தம் போட்டு போயிடுறாரு. இங்கே மறுநாள் என்ன பண்ணிடுறாங்க, மீனா என்ன பண்ணிடுறாங்க, அந்த மண்டபத்தில் உள்ள மேனேஜருக்கு சரியான இது வச்சுட்டாங்க, ஆப்பு வச்சுட்டாங்க. ஆப்பு வச்சு அந்த அதாவது மண்டபத்தோட ஓனர்ட்டையும் மாட்டி விட்டாங்க. மாட்டி விட்டுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு பணத்தையும் அவர் கொடுத்துட்டாரு. கொடுத்த கையோடு என்ன பண்ணுறாங்க, மீனா கொண்டு போய் அவர் பணம் வாங்கினாங்கல்ல, கடனாக வாங்கினாங்களா, அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்க போகும்போது அங்கே சிந்தாமணியும் சிந்தாமணி பொண்ணோட ஃபோட்டோவும் இருக்குது. இதை பார்த்துட்டு மீனாக்கு அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. சரி நமக்கு எதுக்கு, இதுதான் சிந்தாமணியோட வீடா, அப்போ இவருக்கு அவங்களுக்கு தொடர்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதுக்கு முன்னாடியே அவர் கேட்குறாரு, உனக்கு யாரும்மா போட்டியாக இருக்கிறா அந்த சிந்தாமணிங்கிற பொம்பளை? அம்மா இந்த தொழிலை நீ என்னைக்கு விடாத, உனக்கு என்ன உதவி வேணுமோ என்னை வந்து கேளு அப்படிங்கிறாரு. அப்படியா சார், எனக்கு வந்து என்ன உதவி வேணாலும் நான் உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன் சார். ஆமாம்மா நீ தயங்கவே தயங்காத, எந்த நேரமாக இருந்தாலும் என்கிட்ட வந்து உதவி கேளு, நான் உனக்கு வந்து செய்கிறதுக்கு உனக்கு வந்து கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க சார்னு சொல்லிவிட்டு ரொம்ப நன்றிங்க சார்னு சொல்லிட்டு போகிறாரு. சொல்லிட்டு மீனா வந்துடுறாங்க. மீனா வந்து வீட்டில் வந்து எல்லாருக்கும் உள்ளதெல்லாம் பணத்தையெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வர்றதுக்கும் முத்து வர்றதுக்கும் சரியாக இருக்குது. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன மீனா என்னாச்சு அப்படிங்கும்போது, எல்லாம் சக்ஸஸ் ஸ்ருதி அப்படிங்கும்போது, அப்படியா கங்க்ராச்சுலேஷன் மீனா அப்படிங்கும்போது, என்ன ஆச்சு அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. அப்பா அதை நான் சொல்கிறப்பா அப்படின்ட்டு முத்து சொல்கிறாரு. அப்பா ஏதாவது தொழில் போட்டியில் இருப்பாங்கல்ல நிறைய பேர், நிறைய சதி செஞ்சுட்டாங்கப்பா, 2 லட்ச ரூபா வர வேண்டிய பணத்தை ஒருத்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, வர விடாமல் பண்ணிட்டாங்கப்பா. இவ வந்து பொய்யா கையெழுத்து, அதாவது படிக்காமல் கையெழுத்து போட்டா மீனா, அதை பார்த்துட்டு அவங்க அந்த 2 லட்ச ரூபா நான் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மீனா 2 நாளாக பட்ட பாடு, அவள் என்கிட்ட கூட சொல்லலப்பா, அவளாவே வந்து இது பண்ணிட்டா. இதுக்கு சுருதி தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு, நம்ம பலகுரல் தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. பலகுரல் உனக்கு ரொம்ப நன்றி பலகுரல், நீ வந்து என்கிட்ட சொன்னீல்ல நான் மீனா பார்த்துக்கிறேன்னு என்கிட்ட சொன்ன வாக்க நீ காப்பாற்றிட்ட பலகுரல் அப்படிங்கும்போது உடனே திரு திருன்னு முழிக்குது விஜயா, பேய் மாதிரி முழிக்குது. உடனே என்ன கேட்குறாரு, நம்ம என்ன தான் நடந்துச்சுங்கும் போது எல்லாத்தையும் விரிவாக சொல்லும் போது, இப்படியுமா மனுஷங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லும் போது, அப்பா நீ என்ன இப்படி சொல்கிற, நம்ம வீட்டிலே இருக்காங்க மனுஷங்க, ஏன் இது உனக்கு தெரியாதா, எல்லாத்துக்கும் காரணம் நம்ம அம்மா தான் அப்படிங்கும்போது விஜயாவுக்கு தூக்கி வாரி போடுது. என்ன என்ன சொல்கிற இது முத்து என்ன சொல்கிற அண்ணாமலை கேட்குறாரு. எல்லாத்துக்கும் காரணம் அம்மா தான். இங்கே நடக்கிறத பூரா அந்த சிந்தாமணிகிட்ட போய் சொல்கிறது அம்மா தான். சிந்தாமணி வந்து இங்கே அம்மா வந்து வேவு பார்க்க வச்சுருக்கிறதும் அம்மா தான். சிந்தாமணிக்கு இங்கே கையாள். ஒரு நாள் அம்மாவுக்கு கை முடியலைன்னு சொன்னாங்கல்ல, மீனா வேலைக்கு அனுப்பாமல் இருந்தாங்க தெரியுமா? அப்போ அம்மாவோட கையெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. மீனா அன்னைக்கு போய் அந்த ஆர்டரை எடுத்து செய்யக்கூடாதுன்னு அம்மா செஞ்ச அந்த சதி அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிற அப்படிங்கும்போது, இல்லைங்க அதெல்லாம் இல்லைங்க. என்ன சொல்லு விஜயா, ஒழுங்காக சொல்லு. நீ வந்து ஒரு பெரிய மனுஷியாக நீ நடந்துக்கவே மாட்டியா? உனக்கு வெக்கமே இல்லையா? கொஞ்சம் கூட அறிவு இல்லையா உனக்கு அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. அதெல்லாம் இல்லையம்மா, பொய் சொல்கிறான் அப்படிங்கும்போது அப்போ மீனா சொல்லிடுறாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாம்மா, அத்தை எல்லாத்தையும் பண்ணது நான் எனக்கு ஃபோன்லேயே நான் எல்லாத்தையும் ஒட்டு கேட்டேன். இவங்க சொல்கிறத நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போனேன், இவங்க சிந்தாமணிகிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அந்த சிந்தாமணிக்கிட்ட நான் தோற்று போனதை வச்சுக்கிட்டு இவங்க ரவிக்கிட்ட ஆர்டர் பண்ணி சாப்பாடு வாங்கிட்டு வந்து ஸ்வீட் வாங்கிட்டு வந்து எல்லோரும் சாப்பிட்டாங்க மாமா அப்படிங்கும்போது, என்னம்மா இதெல்லாமா நடந்துச்சு நம்ம வீட்டில் அப்படின்னு சுருதி சொல்கிறாங்க. ஆமாம் அங்கிள், இவங்க வந்து சொன்னாங்க சாப்பாடு வெளியில் சாப்பிட்ணும் எங்களுக்கு ஆசையாக இருக்குன்னு சொன்னாங்க. உடனே நாங்களும் வாங்கிட்டு வந்தோம். இங்கே வந்து பார்த்தா மீனா வந்து இந்த மாதிரி ரொம்ப கவலையில் இருந்தாங்க. அதை பார்த்துட்டு விஜய் அந்த ஆண்டி வந்து என்ன பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. அன்னைக்கு மீனாவை அவங்க சாப்பிடவே கூப்பிடலை அப்படிங்கும்போது, சீ நீ எல்லாம் ஒரு பொம்பளை அப்படிங்கிறாரு. அப்படியே தலையை தொங்க போட்டு உட்காந்துருக்கு. அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, இல்லை அங்கிள் அது வந்துங்கிறாங்க. எந்த ரோஹிணி நீ மூத்த மருமக மாதிரி நடந்துக்கிறதே இல்லை, இவத்தான் செய்கிறாண்டா, நீ சொல்லக்கூடாதா அதெல்லாம் செய்யக்கூடாதுன்ட்டு. இல்லை அங்கிள்
எனக்கு எதுவும் தெரியாது அங்கிள் அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. ரோஹிணி உனக்கு எதுவும் தெரியாதுன்னு எதுவுமே சொல்லாத ரோஹிணி அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. நீ மூத்த மருமகளாக லட்சணமாக இருந்து இவளுக்கு அறிவுரை சொல்லணும். இவ தான் இப்படி பண்ணுறா, சின்ன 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 பிள்ளைத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறா. நீ என்ன சொல்லணும்? நீ பெரிய மருமக தானே, மூத்த மருமக தானே, ஆண்டி இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு. எனக்கே தெரியாது அங்கிள்ன்ட்டாங்க அவங்க. அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே மனோஜ் சொல்கிறார், ஆமாம் ஆமாம் பெரிய வேலையை பார்த்துட்டு 2 லட்ச ரூபா கொண்டு வந்துட்டா. ஆமாடா எங்களுக்கு இந்த 2 லட்ச ரூபா பெரிய காசு தாண்டா, ஒன்றை மாதிரி நாங்கள் 30 லட்ச ரூபாய் தோற்றுட்டு நிற்கலடா அப்படின்னு முத்து வெடுக்குன்னு சொல்லிட்டார்.